Hi hello D S R creations எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச விரதம் வருது பார்த்தீங்களா? அதை பற்றின நேரம், விரதம் எப்படி இருக்கிறது, எப்படி சாப்பிட்றது, என்னது அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தைப்பூசம்னாலே எல்லோரும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருப்பாங்க, இருபத்தோரு நாள், ஏழு நாள் அப்படி விரதம் இருப்பாங்க. அப்படி முடியாத ஒரு சிலரெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து அந்த அட்லீஸ்ட் அந்த ஒரு நாளாவது தைப்பூசம் அன்னைக்காவது விரதம் கண்டிப்பாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம இப்போ வந்து தைப்பூச விரதத்தன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்க போகிறோம். டைமு, படையல் போடுறது எல்லாமே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ரெண்டு இருபத்தாறு, இப்போ தான் வந்து அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து சஷ்டி வருதுங்க. அப்போது காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருக்கிறவங்க தாராளமாக அந்த ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கலாம். காலையில் பாலும் பழமும் எடுத்துகிட்டு விரதம் இருக்கிறதுனா இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெறும் தண்ணி மட்டுமாவது குடிச்சிட்டு இருக்கலாம். உங்கள் உடம்பு சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. பால் பழம் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டாது இருங்க. ஆனால் தண்ணியை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தண்ணி நிறையா குடிங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை நான் காலையில் மட்டும்தான் இருக்கிறேன், என்னால் விரதம் ஒரு நேரம் மட்டும்தான் இருக்க முடியும், சண்டேவாக போச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் ஒரு நேரம் விரதம் இருந்துட்டு மத்தியானம் சாமிக்கு படையல் போடுங்க. எப்பவும் போல் சாப்பாடு, சாம்பார், வடை பாயாசத்தோட படையல் போடுங்க. அப்படி இல்லை நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்துக்கிறேன் அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே படையல் ரெடி பண்ணிவிட்டு, சாமிக்கு போட வேண்டிய படையல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை விட்டுருங்க. அப்படி இல்லை நான் படையலுக்கெல்லாம் ஒன்றும் ரெடி பண்ணலைன்னா பால் மட்டும் வச்சு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு நல்ல நேரம் என்னென்னா, தைப்பூசத்தன்னைக்கு வந்து காலையில் நல்ல நேரம் என்னென்னா நாலரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும் சாமி கும்பிட்டு விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை நான் விரதமெல்லாம் ஆரம்பிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக விளக்காவது நாலரை டு ஆறு மணி ஆறரை மணிக்குள்ளார போட்டுறணும். நாலு முப்பது டு ஆறு ஆறு முப்பதுக்குள்ளார போட்டுறணும். அப்படி இல்லை நான் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு டயர்டாக இருக்குது, ஏதோ ஒன்று அப்படி இருக்குது அப்படின்னா இன்னொரு டைம் கூட இருக்குது, எட்டு டு ஒம்போதரை அந்த டைம்லையாவது ஒரு தீபத்தை போட்டுருங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. விரதம் இருங்க. உங்கள் வேண்டுதல் உங்கள் கோரிக்கையெல்லாம் சாமி கிட்ட வைங்க, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். முடியாதவர்கள் அட்லீஸ்ட் தீபமாவது போட்டுருங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் அந்த வித காலையில் விரதம் இருந்துட்டு மத்தியானம் படப்பு போடுறதுக்கு டைம் என்னென்னா ஒன்று முப்பத்தஞ்சு டு ரெண்டு முப்பத்தஞ்சு அதுக்குள்ளார சாமிக்கு தேவையான சா சாமிக்கு தேவையானதெல்லாம் படையலுக்கு ரெடி பண்ணி படப்பு போட்டுருங்க. அப்புறம் சாயங்காலம் ஆறரை மணிக்கு மேலே எப்போ வேணாலும் சாயங்காலம் விரதம் முடிக்கிறவங்க ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் படையல் போடலாம். இது மத்தியானம் படையல் போடுறவங்களுக்கு மட்டும்தான் ஒன்று முப்பத்தஞ்சு டு ரெண்டு முப்பத்தஞ்சு டைமு. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நான் விரதத்தை விடுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆறு மணிக்கு மேலே வந்து நீங்கள் எப்போ